வாங்க Rathinam amma's kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன்.
ஓகே.
இப்போ வந்து தேங்காய் தேங்காய் அப்பம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ அரிசிங்க. இந்த ஒரு கிலோ அரிசியும்
ஐயா போட்டோ.
ஒரு முக்கால் மணி நேரம் ஊறினா போதும், ரொம்ப நேரம் ஊற வேண்டாம். முக்கால் மணி நேரம் ஊறின பிறகு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
ஐயா போட்டோ.
இல்லைன்னா மிஷினில் கொடுத்தும் அரைச்சி சலிச்சுக்கணும்.
ஐயா போட்டோ போடு.
அதுக்கு வந்து இது ஒரு மூடி தேங்காய் போட்டால் போதும் ஒரு கிலோ அரிசிக்கு. நான் வந்து சின்ன கா காயினால் ஒரு காய் எடுத்திருக்கேன். இந்த ஒரு காய் வந்து போட்டுக்கணுங்க. இது போட்டு போடும்போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். ஊறிச்சுங்க முக்கால் மணி நேரம். இப்போ வந்து இந்த அரிசி அப்படியே இந்த வ சல்லடையில் வ கொஞ்சம் நேரம் வச்சிடணும். வச்சுட்டோம்னா தண்ணி வடிஞ்ச பிறகு இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு வச்சிடலாம். போட்டு கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் ஃபேன் காற்றுல வச்சா போதும். ஃபேன் காற்றுல வச்சுட்டு இது நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு, நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு சளி சலிச்சிடணும். சலிச்சிட்டு அப்புறம் பாகு காய்ச்சி கிளறும் போது நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இது அரைச்சாச்சுங்க மாவு. இப்போ இது பூராத்தையும் சல்லடையில் சலிச்சிடலாம். இந்த பாருங்க, நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். சலிச்சுட்டு இனி பாகு காய்ச்சணும். இந்த வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ. இதில் வந்து அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சணும். காய்ச்சும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இப்போ வந்து வெல்லம் போட்டுருவோம். பாகு காய்ச்சிட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும், நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ வந்து இதை நல்லா கிளறிக்கலாம் அகல பாத்திரத்தில். இதுலேயே கொஞ்சம் ஏலக்காய் தூளையும் போட்டுருவோம். அடுப்பில் இருக்க இருக்க நல்லா இலகி வந்துடும். நல்லா கொதிக்குதுங்க பாகு, நல்லா கொதிக்குது. நல்லா கொதிச்சு முருகி வரப்போகும்போது தண்ணியில் ஊற்றி பார்க்கணும். ஊற்றி பார்த்தோம்னா நல்லா பாகு பதம் வந்துடும். வந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் வரலைங்க. கம்பி பதத்துக்கு வரணும். இன்னும் கம்பி பதத்துக்கு வரல. ம் வச்சோம்னா தான் நல்லா மாவு இது கிளறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் வடை சட்டியில் நான் வச்சுருக்கேன். கிளறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும்.
கம்பி பதத்துக்கு வரலங்க. கம்பி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். கம்பி பதத்துக்கு வந்துருச்சுங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் அதிரசமும் நல்லா ஒரு மாதத்துக்கு வச்சுருந்தா கூட கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ வந்து இந்த தேங்காய் பூவை இதோட போட்டுருவோம். போட்டு கிளறிடுவோம். தேங்காய் பூவை போட்டு தேங்காய் பூவை போட்டு கிளறினோம்னா தான் பாகு முறியிடக்கூடாது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிடலாம். நிறைய போடக்கூடாது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிடலாம். இப்போ எல்லா மாவையும் போட்டுடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், தேங்காய் அப்பம் வந்து பாகு காய்ச்சி ஊற்றி நல்லா ஊறிடுச்சுங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சேன், நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம அதிரசமாக தட்டி போட்டுடலாம் தேங்காய் அப்பம். இப்போ வந்து தேங்காய் அப்பம் எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். நல்லா உப்பி வருதுங்க. இப்படி கையிலே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தட்டி தட்டிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். ஒரு மாதத்துக்கு கூட நல்லா இருக்குங்க, கெட்டு போகாது. நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ எல்லாமே சுட்டுட்டு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். தேங்காய் அப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்போ நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து இனிமேல் என்னோடய வீடியோ வந்து கொஞ்ச நாள் நான் போடாமல் இருந்தேன். இனி அடுத்தடுத்து வரும். என்னோடய வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.